Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச் இருக்குது. கீழே இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சுக்கு பக்கமாக இருக்குது. இறக்கம் வந்து நான் வச்சிருக்கிற அளவு, ஆனால் வந்து மேலே இருக்கிற கட் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து கழுத்தோட ரெடி அளவு. இந்த இடத்துல நம்ம வந்து டிசைனுக்காக அது வைக்க போகிறோம். அதனால வந்து அதோட சேர்த்தி தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு we model மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இது டிஷ்யூ கிளாத் மாதிரி சாரீ பூராமே வந்து ஒரே கலர் தான், ரன்னிங் ப்ளவுஸ் தான். அதனால வந்து என்ன மாதிரி டிசைன் வைக்கிறது அப்படின்னு தெரியல. கஸ்டமர் வந்து ஒரு 4-5 பிக்சர் அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் எனக்கு வந்து இந்த டிசைனில் ஏதாவது வந்தால் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. சரி, அவங்களோட சாய்ஸ்க்கே வந்து நான் வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன். ஒரு 4-5 இதில் இது ஓகே, இது ஓரளவுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த டிசைன் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரை பண்ணேன். கொஞ்சம் எடுப்பாக தெரியுமா இல்லையா அப்படின்னு தெரியல. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் வந்து, ஏன்னா வந்து இது ரன்னிங் ப்ளவுஸ், இதில் வேறு கலரே எதுவும் இல்லை. அப்புறம் கஸ்டமர் தான் வந்து பரவாயில்ல இதுலேயே தேய்ங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு இதில் வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி வந்து ஒரு மயில் டிசைன் போட்டு வருது. அந்த டிசைன் அது மாதிரி கூட எடுத்துருக்கலாம். ஆனால் வந்து இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நான் வந்து அந்த வி கழுத்து கட் பண்ணி அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அப்படி திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிறேன். குதிரோட தையல் போட்டு அடையில வந்து துணி எதுவுமே வந்து ரொம்ப உள்ளே போயிடாமலும் வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்காமலும் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவுட்டரும் வந்து சுற்றி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பேக் பார்ட் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு இதோட ரெடி அளவு கீழே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும் வந்து தெரியும். இது தைக்கிறதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த டிசைனு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த டிசைன் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கீழே பேக் பார்ட் வந்து மடித்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா மீதி கிளாத்து, அந்த மீதி கிளாத் அளவுக்கு நம்ம ஒரு டிசைன் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கிளாத் எடுத்துருக்கிறேன். அந்த கிளாத்தை ஒரு 1.5 இன்ச் கூட இருக்கும். 1.5 இன்ச் அளவுக்கு இப்போ நான் இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கிறேன். மேல் கிளாத்து 4, ரெண்டாவது கிளாத்தில் 4, இப்போ 12 பீஸ் வந்து இதில் மொத்தமாக வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். லைனிங்கில் நம்ம வந்து பேட்ச் மாதிரி தான் இதில் அப்ளை இது பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு அடுக்கடுக்காக ஃப்ளீட்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரே ஷேப்பில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அது எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்காக கட் பண்ணேன். 12 பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 அப்படின்னு சொல்லி இன்னொரு பீஸ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அப்படியே ஒவ்வொரு லைனாக ஒன் பை ஒன்னாக வச்சுக்கிறேன். நம்ம இந்த ஃப்ளீட்ஸ் வைக்கும் போதும் ஒரே மாதிரி ஒரே ஈவனாகவும் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அது ரொம்பவே வந்து அழகாக இருக்கும்.
ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு நூல் பெருசு ஒரு நூல் கம்மி அந்த மாதிரி சைஸில் வச்சோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஒரே ஈவனாக வைக்கும்போது தான் அந்த ஃப்ளீட்ஸில் நம்ம தையல் போட்டதுமே வந்து சுத்தமாக எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கீழே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எதுக்கும் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ இதில் வந்து இன்னொரு லைனிங் பிட் எடுத்திருக்கிறேன். இந்த லைனிங் பிட்டில் இந்த லீஃப் சைஸ்க்கு நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். எந்த ஷேப்பில் வருதோ அதே மாதிரி ஷேப்பில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இது மேலே வந்து அப்படியே நான் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இது தைச்சு அப்படியே நம்ம வந்து திருப்பி விட போகிறோம், அதுக்காக தான். இப்போ இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு சின்ன கட் கொடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வந்து திருப்புறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அந்த வி வந்து கரெக்டாக வர மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த கட் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வந்து அது திரும்பி வரும். இப்போ இதை திருப்பி விட்டுட்டு இது மேலே ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுடலாம். போட்டதுக்கு அப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா இது மேலே ஒரு லேஸ் ஒர்க்கு தான் நான் வந்து கொடுக்குறேன். நான் வந்து அதே கலரில் ஒரு கோல்டன் அண்ட் சாண்டில் மிக்சிங் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு லேஸ் தான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நம்ம அப்படியே நம்ம இதில் அட்டாச் பண்ணிடலாம். இப்போ அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடில் இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு இது எந்த சைஸ்க்கு வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இந்த சைஸில் நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு லேஸை வச்சு இதில் ஃபஸ்ட்டு நம்ம அட்டாச் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம இப்போ பேக் பார்ட்டில் அட்டாச் பண்ண போகிறோம். எந்த இடத்துல மார்க் பண்ணமோ அந்த இடத்துல கரெக்டாக இந்த மாதிரி வச்சு ஒரு பின் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அப்படியே வந்து அந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக சென்டரில் வர மாதிரியும் இந்த சைட்லேயும் இந்த சைடில் ரெண்டு பக்கமும் ஒரே அளவுக்கு வர மாதிரி நான் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணதுலேயே வந்து அப்படியே ஃபஸ்ட்டு ஊசியோட தையல் போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லேஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது ரெண்டையும் நான் வந்து கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இது சரியாக இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு லைன் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த லேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போடணும். சிங்கிள் ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா சென்ட்ரா, ஏன்னா இது வந்து ஒரு 1/4 இன்ச் அந்த அளவில் தான் வந்து இருக்குது இந்த லேஸு. ஆனால் ஒரு நடுமதியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் தூக்குன மாதிரி வந்து இருக்கும். இதுவே வந்து ரெண்டு சைடுமே நம்ம வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃபினிஷிங்காக வந்து வந்துடும். இப்போ இதுக்கு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சின்ன டிசைன் வந்து இருக்குது. அதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். கடைசியாக வந்து கஸ்டமர் சென்ட் பண்ண டிசைனையும் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சேம் அதே மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோமா அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி டிசைன் தான் நான் வந்து இதில் ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ இது மேலே டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்டேன். இது ஒவ்வொன்றுக்கும் நம்ம நடுவில் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது, நாட்டும் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிளாத் வந்து எடுத்திருக்கிறேன். ஒரு ஒரு 4 to 4 inch அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து ஃபுல்லாக அப்படியே ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு இந்த ஒரு சைடு பிசுறு வருது இல்லைங்களா, அந்த ஒரு சைடும் பிசுறு வராத மாதிரி அந்த கார்னர்லலாம் நல்லா எடுத்து விட்டுட்டு அந்த பிசுறையும் க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். இது மேலேயும் நான் வந்து ஒரு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். அதே லேஸ் வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு பிசுறு தெரியாத மாதிரி கொஞ்சம் மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து அந்த கார்னர்லையும் வந்து மடித்து ஃபுல்லாக அப்படியே நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது லாஸ்ட் வரையுமே நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். பாக்ஸ் ஷேப்பில் அப்படியே வந்து ஒரு செவ்வகம் ஷேப்பில் வந்து இதை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேக் நெக் டிசைனுக்கு 150 ருபீஸ் ப்ளஸ் அதோட வந்து லேஸுக்கு வந்து 50 ருபீஸ், லேஸும் நாட்டுக்கும் 50 ருபீஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கை வந்து பஃப் கை வந்து கேட்டிருந்தாங்க. பஃப் கைக்கு 100 ருபீஸு. இதுக்கு மொத்தமாக வந்து 250 ருபீஸ் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம இந்த பேக் நெக்குக்கு 150, லேஸு நாட்டுக்கு 50 ப்ளஸ் அதோட பஃப் கைக்கு 100, மொத்தமாக 300 ருபீஸ் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு நூல் போட்டு கட்டினோம் அப்படின்னா அந்த இடத்துல கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமே பீட்ஸ் வச்சு அதில் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஃப் கைக்காக தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கை வந்து ரொம்ப ஷார்ட் ஹேண்டு தான், அதனால வந்து ஒரு 4 இன்ச் டு 5 இன்ச்சுக்குள்ளே தான் வந்து இருக்கும். இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே இந்த மாதிரி மயில் போட்ட டிசைன் தான் வந்து வருது. அந்த மயில் போட்ட டிசைனை கரெக்டாக நம்ம கைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக கிளாத் பத்தாமல் இருந்தது. அந்த கொஞ்சத்துக்கும் கொஞ்சம் ஜாயின் போட்டுட்டு அதை அப்படியே நான் வந்து திருப்பி விட்டுட்டேன். விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து அந்த லைனிங் கிளாத்தை ஃபஸ்ட்டு இது மேலே வச்சு அட்டாச் பண்ணிடலாம். லைனிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே அளவுக்கு தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் அந்த லைனிங் கிளாத்தில் சேம் அளவு கை கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தில் மட்டும் ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு அதை அப்படியே எடுத்து அந்த இதில் வந்து வச்சிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ப்ளவுஸ் வேர் பண்ணும்போதும் நல்லாவே அந்த ஃப்ளீட்ஸு நல்லா தூக்கி பஃப் கை வந்து அழகாக வந்து தெரியும். இப்போ இதை சுற்றியும் வந்து ஃபஸ்ட்டு நான் தையல் போட்டு எடுத்துட்றேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேல நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு அந்த ஒரு சதுரம் செவ்வகம் ஷேப்புக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். அதுக்கப்புறமேல தான் இதில் வந்து அந்த ஷேப் எடுக்கிறதே ஃப்ளீட்ஸ் எல்லாம் பிடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த ஷேப் வந்து எடுக்குது. அதே மாதிரி பஃப் கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த குடஞ்ச பாகம் கட் பண்ணுறதே வந்து கிடையாது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக வந்து நான் மார்க் பண்ண இடத்துலேருந்து சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு நீடில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி மடிச்சு விட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி மடிச்சு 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 ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் ஃப்ளீட்ஸ் வந்து எடுத்துட்றேன். அந்த எண்டு வரையுமே எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வந்து இதுக்கு நம்ம வந்து ஈவனாக எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. அன்ஈவனாக எடுத்தால் கூட இந்த பஃப் கை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக தெரியும். இப்போ இதோட முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே ஆப்போசிட் சைடில் நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்கணும். மேலேருந்து மேலே எப்படி இருந்து அந்த சைடில் ரைட் சைட் பார்த்து எடுத்தோமோ அதே மாதிரி இப்போ நம்ம லெஃப்ட் சைட் பார்த்து ஃப்ளீட்ஸ் எடுக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் ஃப்ளீட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து பஃப் வந்து நல்லா தூக்குன மாதிரி நல்லா அழகாக வந்து வரும். இப்போ அதுவுமே வந்து கீழேயும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு இப்போ இதுக்கு கீழே வந்து ஒரு கொஞ்சம் டார்க் கலரில் ஒரு பார்டர் மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த சாரியில். இப்போ நான் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துக்கிறேன், இது ஓகேவா இல்லை இன்னும் கொஞ்சம் ஃப்ளீட்ஸ் பிடிக்கலாமா, எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் கொஞ்சம் கிளாத் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இது வந்து ஷார்ட் ஹேண்டு தான், அதனால வந்து நான் இந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கிளாத் நிறையவே இருக்குது. அதனால ரெண்டு சைடுமே வந்து ஒவ்வொரு ஃப்ளீட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பிடிக்கிறேன். பிடிச்சதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து கீழே பார்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த பார்டரை வந்து ஒரு லைன் வந்து வச்சு அட்டாச் பண்ணிட போகிறோம். அதுக்கப்புறமே நம்ம வந்து இதுக்கு ஒரு லைன் லேஸ் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட ஈஸியாக பஃப் கை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடுவோம். இப்போ அந்த சைடில் ஒரு ஃப்ளீட்ஸு, இந்த சைடில் ஒரு ஃப்ளீட்ஸு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஃப்ளீட்ஸ் அப்படின்னு நாலு பக்கமே ஒவ்வொரு ஃப்ளீட்ஸ் ஆப்போசிட் சைடில் நான் வந்து பிடிச்சிட்டேன். பிடிச்சதுக்கப்புறமே இப்போ இந்த பார்டர் கரை தான் வந்து நம்ம இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேக்கில் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. பேக்கில் அட்டாச் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்து அப்படியே திருப்பி விட்டுருங்க. அப்போ தான் பேக் சைடும் நீட்டாக இருக்கும், ஃப்ரண்ட் சைடும் நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே ஒரு பார்டர் லைன் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறமே இது மேலே நம்ம வந்து ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துடலாம். இப்போ நமக்கு கையோட ரெடி அளவுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். கை வந்து சரியாக இருக்கும் வச்சு பார்த்தா. இப்போ பாருங்கள், நமக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கும் ஒரு அரை இன்ச் இருக்குது, கீழே அந்த கை லென்த் வரையும் இருக்குது. இப்போ இது மேலே நான் இன்னொரு லேஸ் மட்டும் வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறமே இப்போ இதை நம்ம ரெண்டாக அப்படியே மடித்து அந்த சைடில் அந்த கரெக்டாக வந்து இது கட் பண்ணுவோம் இல்லைங்களா, குடஞ்சி வர்றது, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே வந்து ஒரு 5 இன்ச் இருக்குது அப்படின்னா இந்த சைடில் வர்றது 2.5 இன்ச்சுக்கு கட் பண்ணாலே நமக்கு வந்து போதும். இப்போ இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ஷேப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே அப்படியே கையோட ஒரு தையல் வந்து நான் வந்து போட்டு விட்டுறேன். அப்போ தான் நமக்கு வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ ஃபைனலாக எல்லா ஒர்க்குமே வந்து இந்த ப்ளவுஸில் வந்து முடிச்சாச்சு. இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணதெல்லாம் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்பவே நல்லா வந்து இந்த blouse designer. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.